என் தங்கப்பிள்ளையே, தித்திக்கும் திங்கள் கிழமையினுடைய வெற்றி விடியலில் வெற்றி களிப்பில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நிச்சயமாக இன்றே இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாய். சர்வ நிச்சயமாக உனக்கான ராஜயோக நேரத்தை நீ தவிர்த்து விடாமல் உனக்காக என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வாழ்க்கை எப்பொழுதும் எல்லோருக்கும் எல்லா விஷயங்களையும் ஒரே நேரத்தில் கொடுத்து விடுவதில்லை. ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளில் இங்கு ஒவ்வொருவருக்கும் காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளை நீ என்னவென்று உணர்ந்து உனக்கான நல்ல மாற்றங்களை நீ என்னவென்று புரிந்து உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நீ சிந்தாமல் சிதறாமல் உன் கைகளில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன்னால் நிச்சயமாக உறுதியாக பெற முடிகிறதல்லவா? அதனால் உன்னை தொடர்ந்து வருவது என்னவென்று உணர்ந்து உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமான நம்பிக்கைகளை நீ முழுமையாக பெற்று இன்று நீ என்னவாக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதற்கான முயற்சிகளை நீ செய்து கொண்டே இரு. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை அவ்வளவு எளிதில் உனக்கு பயத்தை காட்டி விடுவதில்லை. ஒரு விஷயத்தை உன் முன்னால் காண்பிக்கிறது என்றால் அதற்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். எத்தனை யோசனைகளுக்கு பிறகு அது உனக்கு கிடைத்திருக்கும் என்பதனையும் நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் அதிர்ஷ்டம்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உனக்கான சந்தோஷமே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கையாக மாறி இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்தில் யார் உன்னை கைவிட்டாலும் அந்த இடத்தில் நின்று உன்னால் வெற்றியை பெற முடியும். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் நீ நல்ல நிலைக்கு வரத் தொடங்கிவிட்டாய்.
உன்னுடைய மனது எல்லா விஷயங்களையுமே உன்னால் தெளிவாக யோசிக்க தொடங்கிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள். இனி என்ன வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அவையெல்லாம் உனக்கே உனக்கானதாக கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். யாரும் இங்கு உன்னை அவ்வளவு சுலபமாக வீழ்த்திவிட முடிவது கிடையாது. எல்லா நிலையும் உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். எல்லா கஷ்டத்திற்கு பின்னாலும் ஏதாவது ஒரு பாடம் உனக்கு கிடைத்து கொண்டே தான் இருக்கும். அதே நேரத்தில் எல்லா பாடங்களும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தந்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ மனிதர்களை இந்த மாற்றங்கள் மாற்றி இருக்கிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, மாற்றம் இல்லாமல் முன்னேற்றம் சாத்தியமற்றது. மனதை மாற்ற முடியாதவர்கள் எதையுமே மாற்ற முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் மாற்றுவதற்கு முயற்சிகளை செய்து கொண்டே இருந்திருந்தால் நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மாறியிருக்க சாத்திய கூறுகள் அதிகம். ஆனால் காலம் கடந்து சென்று விட்டது. இனிமேலும் இது போன்ற முயற்சிகள் எடுப்பது வீணானது என்பதனை நான் நிச்சயமாக தெரிந்து கொண்டேன் என்பதனை நீ உறுதிப்படுத்திக்கொள். நான் இருந்து உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கின்றேனோ அதையெல்லாம் நீ எப்பொழுதுமே நிறைவானதாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனிமேலும் என் குழந்தை எதற்குமே நீ வருந்த வேண்டாம். உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உறுதியாகத்தான் தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என்ன நடந்தது என்று என் பிள்ளை நீ வருந்தியது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக சரியாக மாறும். எந்த இடத்தில் எதையெல்லாம் இழந்து விட்டாயோ அதனை நீ பல மடங்கு மீண்டும் திரும்ப பெறப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக இந்த வாழ்க்கையில் ஆயிரம் விஷயங்கள் நடத்தப் போகிறது என்பது உண்மை. உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்காக மாறிவிடுவதுதான் இந்த ராஜயோகம். உனக்கான ராஜயோக நேரத்தை ஒருபோதும் நீ விட்டு விடாதே.
இந்த வாழ்க்கையானது உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ கடந்து செல்ல கற்றுக்கொள். நல்லது என்றால் எடுத்துக்கொள், தீமை என்றால் தூக்கி எறிந்துவிட்டு என் பிள்ளை நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை தவறுகளுக்கும் நீ மட்டும்தான் பொறுப்பு. நீ சரியாக இருந்தால் போதும், உன்னை நிச்சயமாக மீறி எதுவும் உன் வாழ்க்கையில் நடந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பேரிடியானது நிச்சயமாக உனக்கான நிலையை உயர்த்துவதற்காகவும் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை யாரென்று அடையாளப்படுத்துவதற்காகவும் கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பு என்பதனை மறந்து விடாதே. மற்றவர்கள் உன்னை நேசிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை விட நீ உன்னை நேசித்துப் பார். உன் மீது நீ அன்பு கொடுத்து பார். நிச்சயமாக உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் சட்டென்று ஒரு முடிவினை உன்னால் எடுத்துவிட முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்காக என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் இன்னமும் இருக்கத்தான் செய்கின்றது. அவரவர் தேவைகளுக்காக நம்மிடம் வந்து பழகுவதும் அவர்களுக்கு மனதில் என்ன தோன்றுகின்றதோ அதை எடுத்து அவர்கள் கைகளில் ஒப்படைப்பதும் தான் அவர்களுக்கானது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் நினைத்து வருந்தி கொண்டிருப்பதை விட இதை நமக்கு சாதகமாக மாற்ற நாம் என்னென்ன முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதனை சற்று நீ சிந்திக்கவா. உன்னால் முடியாதது என்று எதுவுமே கிடையாது. நீ நல்லபடியாக நல்ல மனநிலையோடு சிந்தித்து விட்டாயானால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நடந்து முடிந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை இதுவரையிலுமே உன்னை எந்த இலைக்கு கொண்டு சேர்க்கும், எந்த எல்லைக்கு உன்னை கொண்டு விடும் என்று நீ எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த எல்லைக்கு மிகவும் அருகில் நீ வந்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் உன் தாயானவள் இதனை ராஜயோக நேரம் என்று சொல்லி இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கான நல்ல மாற்றங்களை நீ உறுதியாக நம்பும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை அற்புதங்களையும் நடத்தி தரும். உனக்கான அத்தனை அற்புதங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கென்று உன் கைகளில் ஒப்படைக்கும். உன்னை வேண்டாம் என்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் ஒதுக்கி தள்ளினாலுமே நீ வேண்டும் என்று முன்னால் நிற்கும் பொழுதுதான் அங்கே உன்னுடைய துணிச்சலும் தைரியமும் வெளிப்பட்டால் மட்டும் போதாது. நீ சொன்ன வார்த்தைகளின்படி உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என்னவாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றி அமைத்துவிடு. என் குழந்தைகளுக்கென்று இந்த வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் காத்து கொண்டிருக்கும். அது என்ன தெரியுமா? நீ நினைத்து பார்த்திட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு வெற்றியை கொடுக்கிறதா இல்லையா, இதுவெல்லாம் உனக்கு சரியானதா சரியில்லையா என்பதனை தெரிந்து புரிந்து கொண்டு நீயே நல்லபடியாக வாழ்ந்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. ஒவ்வொரு விடியலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய பொக்கிஷம் அல்லவா? இந்த பொக்கிஷத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். தேவையில்லாது தேவைக்கு தகுந்தாற் போல எடுத்து நீ அதனை தூக்கி வெளியே எறிந்து விடாதே. உனக்கான வெற்றி என்பது என்றும் என்றென்றும் உனக்கு உறுதியாக இருக்கும் பொழுது அதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் அத்தனையும் உனக்கானது என்பதனை நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல பேரதிசயத்தோடு நடந்து கொண்டே இரு. இந்த வாழ்க்கை சட்டென்று ஒரு நொடியில் உனக்கான ராஜயோகத்தை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுத்துவிடும். ராஜயோகம் என்பது வாழ்க்கையில் நாம் எப்படி முன்னேறப் போகிறோம் என்பதனை பற்றிய கவலைகள் எல்லாம் உனக்கு தேவையில்லை. உன்னுடைய முன்னேற்றம் சரியான பாதையில்தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதனால் உன்னை தடுப்பதற்கு இங்கு யாரும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை பெறக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இந்த வராகி இந்த திங்கள் கிழமையின் விடியல் வாரத்தின் தொடக்க நாளான இன்று நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் மீண்டும் மீண்டும் நீ உன் வாழ்க்கையில் நிச்சயமாக செய்து கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு விஷயங்களும் அது கஷ்டமானாலும் சரி, நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உனக்கு மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் கடந்து நீ எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு மாற்றத்தையும் நிச்சயமாக தரும். ஒவ்வொரு திருப்பத்தையும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ நிச்சயமாக பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல பதில் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. இனிமேலும் எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாதே. என் பிள்ளையே, விடிந்த பொழுது உனக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு சாதனையை புரிய வேண்டும் என்று உன்னை தூண்டுகிறதல்லவா? இந்த இடத்தில் நீ விட்டுவிடாமல் முன்னேறிக் கொண்டே இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை நிகழ்த்தும். உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்ததோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையும் உன்னை தேடி தானாகவே வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் நடத்தும் பொழுது உனக்கு புரியாமல் போகலாம். ஆனால் நடந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை எல்லாம் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருவது போல இனி எந்த வாழ்க்கையும் உனக்கு நிச்சயமான சந்தோஷங்களை கொடுத்து விடவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருந்து உனக்கு என்ன தர நினைக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் நீ எனக்கு எதுவுமே தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் முன்னேறி கொண்டிருப்பேன் என்று சொல்கின்ற வைராக்கியம் கொண்டதுதான் என் பிள்ளை என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்கு. உனக்கான சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வரும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.